நீ கர்த்தரையே ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்ல கேள்விப்பட்டோம். Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவர். உங்க கரமும் உங்க புயமும் உங்க வழி நடத்துதலும் இதுவரைக்கும் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு கோடி நன்றி அப்பா. நாளைக்கு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காக நாங்க வந்து நிற்கிறோம் அப்பா. பிரயாணப்பட்டு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பத்திரப்படுத்துங்கப்பா. இந்த வளாகம் முழுதும் உங்களுடைய பாதுகாப்பு, தூதர்கள் அப்படியே இந்த இடத்துல உலாவட்டும் ஆண்டவர். ரொம்ப அழகா, ரொம்ப ஸ்மூத்தா அப்படியே கை வைக்கும் போதே, ஒவ்வொருத்தருடைய தலை மேலேயும் அந்த எண்ணெய் வைக்கும் போதே, தாவீதிற்கு அபிஷேகம் பண்ணின அந்த அபிஷேக தைலம் அவங்க தலை மேல, தலை மேல. Thank you Jesus. அப்பா நன்றி. ஒவ்வொரு ஜெபங்களும் கேட்கப்படட்டும் அப்பா. நன்றி ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் செலுத்துகிற எல்லா பொருத்தனை காணிக்கைகளையும் நீ அங்கீகரித்து ஆசீர்வதிப்பீராக அப்பா. என்னுடைய திருச்சபைக்காக இதுவரை இந்த ஊழியத்தை தாங்கின கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் பல மடங்கு நீர் ஆசீர்வதிப்பீராக. இதற்கு பின்னணியிலே இருந்து ஊழியம் செய்கிற திருச்சபையினுடைய ஒவ்வொரு லீடர்ஸுக்காக ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக நன்றி அப்பா.